அது பரவாயில்ல.
அவன் பேரை சொல்லு ஒழுங்கா.
அவர் கேட்டாதான் சொல்ல முடியும்.
பாட்டி சொல்லு, அவர் வந்து பார்க்காருல.
சார் சீனிவாசன் ஆயா வரவான்னு கேள்வி இல்லை. உங்களை எப்படி கண்டுபிடிச்சா? அடையாளம் கண்டுபிடிச்சா?
ஆஹா, எங்க ஆளு வண்டியை மறிச்சோடனே கண்டுபிடிச்சிட்டோம்.
ஓ சரி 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 சரி. முதல் கடையில் தான் இப்போ தான் போட்டு வச்சிருக்கோம், புத்தா தண்ணி போட்டு வச்சிருக்கோம். சரி, அது பிறகு அது இருந்து அப்படி ஒன்றும் இல்லையா இல்லை?
ரூரல் ஏரியாவில் போய் தூவிடுவாங்க, மண்ணோட மண்ணாயிரும்.
ஆ சரி சரி சரி.
அது வந்து மண்ணில் ஒன்றும் மாசுபடாதுல்ல.
ஆமாம். சரி, ஒருத்தர்
திருவலை திருவலை இப்போ தான் ஆள் ஏறும்.
ஒரு வண்டி உள்ள இருந்து வருது.
நம்ம சாப்பிட்ற பொருள் அத்தனையுமே விஷம்தான்.
ஆழங்கம் விஷம் ஆக்கிட்டாங்க.
நீங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு வேற விஷயம் நடிக்கிட்டு இருக்கீங்க.
இதுல என்ன இருக்கு
யாரா இல்லையா?
தெரியாதா?
தெரியும். நானும் ஏசிபிடி தான் எனக்கு.
நானும் மகேஷ்
நீர் இல்ல.
ஆ
நீங்கள் வீடியோ எடுக்க நான் கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, நான் பேசுறேன்.
ஏன் இருப்பா, அந்த வண்டி போய்கிட்டு இருப்பா. ஓ ரகசியமா?
இல்லை விவரத்தை பேசுறது தான். இப்போ நான் நீங்கள் ரெக்கார்டில் போட்டு என்ன சொல்லி முடிச்சிருப்பல அது பார்க்கணும்ல.
ஆ I like.
அதுபோல் நம்ம சாப்பிடாம பண்ணோம்னா அது நம்ம பக்க விளைவுகள் ஏற்படுது. ஆனால் எது வேணுமோ
எப்பா காலை சாப்பாடு கம்பல்சரி சாப்பிடணும்.
காலையில் சாப்பிடலாம். 100க்கு 100 ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
காலை உணவை தவிர்க்கவே கூடாது.
திருவலை திருவலை
தமிழ் பாசுகள்லாம் இறங்கி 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 ஏறுவாப்புல.
அப்படியா? புது மஞ்சள் வண்டிப்பா.
கதவு தர, கதவு தர. ஆ, கன்னியாகுமரி வரைக்கும் நாகர்கோவில் ஓடுது. கன்னியாகுமரி தான் மஞ்சள் வண்டி ஓடுது.
அப்படியா? மூணு மாமியார் ஏறினா அப்படியே ஓடி போய் தான் கேட்டேன். நான் Tirunelveli ன்னு கேட்டேன். சார் இப்போ Tirunelveli தான். ஏ நில்லுப்பா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம்லப்பா.
என்ன கவனம் என்ன? சாப்பாடு எப்படி இருக்கு? கதவு திறனே. ட்ரோலி ட்ரோலி போட்டு போட்டோம் போட்டோம். கதவுறங்க.
ஒரு எல்லாம் கம்பெடுத்து வழுக்காண்டா ஒரு சோறு திங்க.
பாயிண்ட் காட்டு தோட்டம் துறவு.
இந்த ஊர் பேர் தெரியாது தெரியும். ஸ்டாலின் என்னை காட்டினான்.
ஆ ஆமாம்,
ஸ்டாலின் வச்சிருக்காங்களா? அவன் வந்து ஒரு ஒரு 500 மீட்டருக்குள்ள இதை கவர் பண்ணான்.
எடுத்துட்டு சொல்ல. ம்,
வீடியோ ரீடிங் நீங்கள் Tirupathi வரைக்கும்
என்ன உள்ளே போகிறோம்?
அங்கே கேட்டு வேலை நடக்குது. ரயில்வே கேட்டு அந்த பக்கம் ரோடு வேலை நடக்குது.
One way.
உண்மையாக்கிறாங்க.
அப்போ சேர்மாதேவி என்னை அன்புடன் அழைக்கிறதா?
இந்த ஊரில் தான் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துச்சு. கண்ணுக்குட்டிப்பா.
உங்ககிட்ட உட்காந்து அன்பா பேசிட்டு இருக்காருன்ட்டு ஆ வம்பா எதுவும் பேசி மாட்டிக்கிறாத. சொல்லிட்டேன் மாத்திக்க சீனிவாசனே. உன்கிட்ட அன்பா பேசிட்டு இருக்காருன்னு வம்பா பேசி மாட்டிக்கிறாத. அவன்கிட்ட
ஸ்ரீ நீதி விநாயகர் இங்கே குடியிருக்காரு.
ஏண்ணே எதுண்ணே?
கோயில் பேர் இந்த விநாயகர் கோயில் நீதி விநாயகர்.
ஆமாம், கோர்ட் இருக்காங்க. நீதி விநாயகர், பேருந்து விநாயகர், சந்தி விநாயகர்.
ஆமாம், பஸ்ஸுக்கிட்ட இருந்தால் பேருந்து விநாயகர், சந்தியில் இருந்தால் சந்தி விநாயகர்.
அரச மரத்தடி வந்து அரசடி விநாயகர். ஏடிங்கக்காரன் ஒழுங்கா ஒன்று சேர்ந்து உட்காந்துருந்தோம்னா தொந்தரவு இல்லை.
ஆமாம்,
ஆனால் பிரிச்சு விட்டு வேடிக்கை பார்க்கறதே செஞ்சு இல்லைண்ணே.
பிரிச்சுட்டு வேடிக்கை பார்க்க இடங்குனா இவனுங்களுக்கு எங்கே அறிவு போச்சு?
அதாவது முதல்ல அம்மா வந்து லேடியா மோடியா லேடியா தான்
பூரா பேச தெரியல, பூரா இவரே எழுதி கொடுத்துருக்கணும்.
ஆ,
யாரோ
சொந்த வசனம், சொந்த வசனம் கிடையாது.
ஆ சந்தோஷம் கிடையாது, பூரா எழுதி எழுதி தான் படிக்கிறார்.
விசுவாசம் போய் இணைஞ்சாச்சுல, கூட்டணி இணைஞ்சாச்சுல.
ஆ ஆமாம், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் இருக்காருல, வேல்முருகன் வந்து அச்சாரம் வந்து இதான் யாரு டாக்டர் ராமதாஸ் அங்கதான் எம்எல்ஏ இருந்தார் ஒரு ட்ரிப்பு.
ஆமாம், ராமதாஸ்.
அவர் என்ன பேசுறாரு, நான் அரசியல் கட்சி நடத்துறது வந்து என் வீட்டை இருந்து தான் வாசல் வரைக்கும் தான் நான் நடத்தேன்.
இது கழுவி இல்ல பரவாயில்லையா?
ஆ எவ்வளோ எவ்வளோ வேணும் ஆப்போசிட்டில் போகுது கவனிச்சிங்களா?
ஆமா, எல்லா மார்க்கத்திலையும் 4 மார்க்கம்.
1000 1000 ரூபானா சும்மாவா?
சாப்பாடு காலையில் தான் பார்த்தேன், அட்டைப்பட்டியில் தான் சாப்பாடு.
வீடியோ கொஞ்சம் இருக்கும்போது 1000 ரூபா 2000 இருக்கு.
ஐயோ, தெரியாமல் சொல்லிட்டேனப்பா.
உள்ளதுக்கு வச்சிருப்பாங்க.
வாடகைலாம் மாதிரி கொடுத்துருப்பாங்க வேணும்.
ஆ
சரி.
அந்த ஒரு டிக்கெட் தான்.
ஆ
டிக்கெட் ஒரு டிக்கெட் தான் ரிசர்வேஷன்.
எங்க யாரு?
நம்ம மதுரையில் ஒரு டிக்கெட் ரிசர்வேஷன்.
ஒன்று தானே, எங்கே ஒன்று, அவ்வளோதான்.
கொஞ்சம் மேலே மேலே வாங்க.
போடும்.
ஆர்டர் கேட்டு நம்ம ஸ்டாப்பு தான். எந்த ஸ்டாப்பு? நம்ம ஸ்டாப்பு ஓட்டலானே ஆளாக இருக்கும்.
திராட்சை ரசம் கொடுக்கதான் பெரிய பிரச்சனை ஆயிரும்.
அதான் திற அடைக்காத, டக்குன்னு இறக்கி நிப்பாட்டி இறக்கி. சீக்கிரம் இறங்கு. இது என்ன வருது?
மால்
ஷாப்பிங் மாலா?
ஸ்டேஷன் அண்ட் டெக்டைல்ஸ்.
அப்படிதான் சொன்னாங்க.
இது கார் பார்க்கிங் மேலே.
அதெல்லாம் 24 ஓடினாலும் அந்த 34, அந்த 24 ஓட்டுற டீசல் தானே போவோம்.
ஆமாம்
நீங்கள் 34 ஓட்டுனா 34 டீசலில் போவோம். டீசல் எல்லாம் ஒன்று தானே? ஆ, 10 வண்டி டீசல் மிச்சம் தானே?
ஆமாம்.
நான் சிங்கிள் கட் பண்ணும்போது 10 லிட்டர் டீசல் வச்சுதானப்பா.
10 வண்டி டீசல் மிச்சம். 10 வண்டி குறைக்கும் போது
எல்லா வண்டியும் இல்லை, இப்போ ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை, எல்லா வண்டிக்கும் சிங்கிள் வருது சார்.
அதை செஞ்சாங்கன்னா சரியா இருக்கும். வண்டி நஷ்டத்தில் ஓட நஷ்டத்தில் ஓட எதுக்கு நஷ்டத்தில் ஓட அதிகாரி பண்ணுற வேலை. அவர் கிலோமீட்டர் இன்சென்டிவ் கிடைக்குது, அவரால் எதுக்கு எதுக்கு வண்டி விட மாட்டோம்.
இன்னுமா கிடைக்குது அது?
அவர் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு, அவர் மேலே நல்ல பேர் எடுத்து சீக்கிரம் பிஎம் ஆயிரம்னு நினச்சிட்டு வண்டி ஓட்டுறாரு. அது கடைசி கேடு வாங்கி போய் வண்டி கலெக்ஷன் இல்லைன்னு சொல்லி மறுபடியும் டீ ப்ரொமோட் ஆகிடுது. ஆ, இன்னைக்கு ரெக்கார்டர் பண்ணிட்டு அம்மாடி
ஆத்து.
ஆரடிங்க.